ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஒரு மூணு ஏக்கர் கன்று மரம் தான் பார்க்க போகிறோம். கண்ணு தோப்பு, பட் ஈல்டுக்கு வந்துருச்சு. நம்ம இதோட டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம். ஓகே, வாங்க இப்போ இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். காப்பு பார்த்தீங்களா? இப்போ இந்த தோப்புன்னு இந்த மூணு ஏக்கர் நம்ம வாங்கினா நம்ம தான் முதல்ல தேங்காய் ஓட போகிறோம். ஏன்னா இப்போ தான் ஈல்டுக்கு வந்திருக்கு. அதனால் வந்து எல்லாமே நல்ல சுத்தமான நாட்டு மரம். ஏக்கருக்கு எழுபது தென்னை மரம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல செம்மண் பூமி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு ஒரு கூட்டு கிணறு வந்துடும். ஒரு ஒரு தனி போரு, ஏழு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்தது. நம்ம வாங்கினா நம்ம வாங்கி ஃபென்ஸ் போட்டு கேட்டு வைக்கிற வேண்டிய வேலை மட்டும் நமக்கு இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு சாலை இருக்குது. லேபர் வேணுன்னா லேபர் தங்குற மாதிரி இருந்தால் லேபர் ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு சாலை இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஈல்டுக்கு வந்திருக்கு. நம்ம வாங்கினா முதல் காய் நம்ம தான் போடுறோம். லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து ஈஸ்டர்ன் சைடு, அதாவது நம்ம உங்களுக்கு வந்து செலம்பாளையம் வழியாக போகணும். ஸோ அப்படி இருக்கும்போது டாக்குமெண்ட் அப்படிங்கும்போது டாக்குமெண்ட்டு கையில் இருக்குது, பக்காவாக இருக்குது. ரெண்டு கையெழுத்து, ஒரே ஃபேமிலியில் இருக்கிற அண்ணன் தம்பி அவங்களோட ரெண்டு கையெழுத்து. ஸோ டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தாறு லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. ஸோ வந்து ஒரு அதாவது லோ பட்ஜெட்டில் ஒரு மூணு ஏக்கர் வாங்கணுங்கிற வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். அதே சமயம் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தேவையான நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். இந்த டாக்குமெண்ட், இந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளா கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், ரீசேல் வேல்யூ இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. அதனால் வந்து இது பிடிச்சவங்க தாராளமாக கால் பண்ணலாம். இன்னொன்று, நீங்கள் இதில் வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி விரும்புகிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா பிடிக்கும். So thank you.